ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா மஞ்சள் பூசணிக்காய் டாலும் முட்டைகோஸ் டால் தான் பண்ண போகிறோம். இந்த ரெண்டு வகையான டாலை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முதலாவதாக முட்டைகோஸ் டால் தான் பண்ண போகிறோம். டால் பண்ணுறதுக்கு நூறு கிராம் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துடலாம். மூணு பச்சை மிளகாவை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயத்தை நீள்வாக்கில் கட் பண்ணி போட்டுடலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். சின்ன சைஸில் பாதி முட்டைகோஸை கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ முட்டைகோஸ் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், கொஞ்சமாக பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ குக்கரில் மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு நாலு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். இப்போ ஒரு நாலு விசிலில் முட்டைகோஸு பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ மற்ற வச்சு நல்லா மசிச்சு விட்டுடலாம். இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்து கலந்துடலாம். கலந்துட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் உளுத்தம் பருப்பு சேர்த்துடலாம். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், மூணு வரமிளகாவை கிள்ளிட்டு சேர்த்துடலாம். பாதி பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது கூட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற முட்டைகோசையும் பருப்பையும் சேர்த்துடலாம். பருப்பையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு.
இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டான முட்டைகோஸ் டால் ரெடி ஆயிடுச்சு. இந்த முட்டைகோஸ் டாலை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக மஞ்சள் பூசணிக்காய் டால் தான் பண்ண போகிறோம். டால் பண்ணுறதுக்கு ஒரு கப் அளவுக்கு துவரம் பருப்பை கழுவிட்டு குக்கரில் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இது கூட மூணு பச்சை மிளகா கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு இருபது போல் சின்ன வெங்காயம், ரெண்டு தக்காளியை கட் பண்ணி சேர்த்துடலாம். இப்போ இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற மஞ்சள் பூசணிக்காய் சேர்த்துடலாம். இப்போ இது கூட ஒரு ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ குக்கரை மூடி போட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு ஒரு மூணு விசில் வேக வச்சு இறக்கிடலாம். ஒரு மூணு விசிலில் பருப்பு மஞ்சள் பூசணிக்காய் எல்லாமே நல்லா வெந்துருச்சு. இப்போ கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டு தனியாக எடுத்து வச்சிடலாம். அடுப்பில் கடாயை வச்சு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் கடுகு சேர்த்துடலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ரெண்டு வரமிளகா கிள்ளி சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு பல் பூண்டை நல்லா தட்டிட்டு சேர்த்துடலாம். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட மஞ்சள் பூசணிக்காய் பருப்பை சேர்த்துடலாம். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டு ஒரு மூணு நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு மூணு நிமிஷமாக நல்லா வெந்துருச்சு. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கடைசியாக கொஞ்சமாக மல்லியில் சேர்த்து கலந்துட்டே இறக்குனா டேஸ்டான மஞ்சள் பூசணிக்காய் டால் ரெடி. இந்த மஞ்சள் பூசணிக்காய் டால் சாதத்தில் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். இட்லி தோசையோடு வச்சு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.